யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து ரெண்டு. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனோட திங்கட்கிழமை விரதம். விரதம்ன்றது சிம்பிள் ஒன்று தாங்க. நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்த ஐட்டமும் எடுக்காமல் வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாம், தண்ணீர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறது விரதம். ஸோ இந்த விரதத்தில் வந்து நீங்கள் திங்கக்கிழமை விரதம் இருக்கணும். திங்கக்கிழமை எதுக்கு நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னா, என் குழந்தை வந்து மனநலம் குன்றி இருக்குது, ஸோ அதுலேருந்து அவன் வந்து நிவர்த்தி ஆகணும், ஒரு மாதிரி ஆப்சன்ஸ் மைண்ட்ஸில் இருக்காங்க அப்படின்ட்டு தேவையில்லாத கவலைகள், அதாவது எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, ஆனால் நம்ம தேவையில்லாமல் நம்ம மைண்டில் வந்து ஏதோ ஒன்றத்தை யோசித்து அதனால் நம்ம டென்ஷன் ஆகி கவலைப்பட்டுருப்போம். அந்த மாதிரி தேவையில்லாத கவலைகள் இருப்பவர்கள் இந்த திங்கட்கிழமை நாட்களில் வாராகி அம்மனுக்கு விரதம் இருந்து மாலை வேளையில் கோயிலில் போயிட்டு வாராகி அம்மனை தரிசிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் விரதத்தை முடித்தாங்கன்னா, இந்த மனநலம் குன்றியவர்களும் சரி, வீண் கவலை கொண்டவர்களும் சரி, அதிலிருந்து விடுபட்டு அவங்க வாழ்க்கையை வந்து சுபிக்ஷம் பெறும் நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.